வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். 3/8/2020க்கான தேங்காய் பருப்பு கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெருந்துறையில் குறைந்தபட்சமாக 49 ரூபாய் 68 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 101 ரூபாய் 49 காசுகளுக்கும், அவல்பூந்துறையில் குறைந்தபட்சமாக 65 ரூபாய் 99 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 100 ரூபாய் 65 காசுகளுக்கும், எழுமாத்தூரில் குறைந்தபட்சமாக 95 ரூபாய் 67 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 99 ரூபாய் 89 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. மொடக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக 55 ரூபாய் 89 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 100 ரூபாய் 59 காசுகளுக்கும், பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக 78 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 98 ரூபாய்க்கும், வடக்கிபாளையத்தில் குறைந்தபட்சமாக 66 ரூபாய் 86 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 98 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. முத்தூரில் குறைந்தபட்சமாக 68 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 100 ரூபாய் 85 காசுகளுக்கும், நாமக்கல்லில் குறைந்தபட்சமாக 76 ரூபாய் 95 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 89 ரூபாய்க்கும், காங்கேயம் எடிபிள் குறைந்தபட்சமாக 108 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 118 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. காங்கேயம் மரிக்கோ குறைந்தபட்சமாக 92 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 102 ரூபாய்க்கும், காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக 93 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 99 ரூபாய் 50 காசுகளுக்கும், நேமத்தில் குறைந்தபட்சமாக 93 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 98 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. மடத்துக்குளத்தில் குறைந்தபட்சமாக 82 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 84 ரூபாய் 50 காசுகளுக்கும், வெள்ளக்கோவிலில் குறைந்தபட்சமாக 71 ரூபாய் 70 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 102 ரூபாய் 5 காசுகளுக்கும், வேலூரில் குறைந்தபட்சமாக 100 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 105 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. உடுமலைப்பேட்டையில் அதிகபட்சமாக 99 ரூபாய்க்கும், பொங்கலூரில் அதிகபட்ச விலையாக 98 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து 3/8/2020க்கான பல்வேறு ஊர்களின் தேங்காய் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மொடக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக 24 ரூபாய் 89 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 32 ரூபாய் 41 காசுகளுக்கும், அரச்சலூரில் குறைந்தபட்சமாக 25 ரூபாய் 60 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 31 ரூபாய் 69 காசுகளுக்கும், நாகர்கோவிலில் குறைந்தபட்சமாக 23 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 31 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. எழுமாத்தூரில் குறைந்தபட்சமாக 24 ரூபாய் 89 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 32 ரூபாய் 41 காசுகளுக்கும், ஆனைமலையில் குறைந்தபட்சமாக 27 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 29 ரூபாய்க்கும், அவல்பூந்துறையில் குறைந்தபட்சமாக 25 ரூபாய் 1 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 31 ரூபாய் 61 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. முத்தூரில் குறைந்தபட்சமாக 25 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 29 ரூபாய் 75 காசுகளுக்கும், குன்னத்தூரில் குறைந்தபட்சமாக 26 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 30 ரூபாய்க்கும், புதுப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக 26 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 28 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது.
கொடுமுடியில் குறைந்தபட்சமாக 28 ரூபாய் 25 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 31 ரூபாய் 30 காசுகளுக்கும், நெகமம் கருப்பு குறைந்தபட்சமாக 30 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 31 ரூபாய் 50 காசுகளுக்கும், பொள்ளாச்சி கருப்பு அதிகபட்சமாக 31 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. பொள்ளாச்சி பச்சை அதிகபட்சமாக 29 ரூபாய் 50 காசுகளுக்கும், நெகமம் பச்சை அதிகபட்சமாக 29 ரூபாய் 50 காசுகளுக்கும், கிணத்துக்கடவில் அதிகபட்சமாக 32 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. பேராவூரணி கருப்பு அதிகபட்சமாக 31 ரூபாய்க்கும், பேராவூரணி பச்சை அதிகபட்சமாக 29 ரூபாய்க்கும், கோவையில் அதிகபட்சமாக 29 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. உடுமலைப்பேட்டை கருப்பு அதிகபட்சமாக 31 ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டை பச்சை அதிகபட்சமாக 29 ரூபாய்க்கும், சேலத்தில் அதிகபட்சமாக 30 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. ஈதாமொழியில் அதிகபட்சமாக 29 ரூபாய்க்கும், வடசேரியில் அதிகபட்ச விலையாக 29 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து எண்ணிக்கையிலான தேங்காய் விலை நிலவரத்தை பார்க்கலாம். முதலாவதாக சேலத்தில் குறைந்தபட்சமாக 8 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 14 ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக 16 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 21 ரூபாய்க்கும், தேனியில் குறைந்தபட்சமாக 7 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 12 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக 24 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 26 ரூபாய்க்கும், பேராவூரணியில் குறைந்தபட்சமாக 6 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 14 ரூபாய்க்கும், நெகமத்தில் குறைந்தபட்சமாக 9 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 15 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக 16 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 21 ரூபாய்க்கும், கிருஷ்ணகிரியில் குறைந்தபட்சமாக 7 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 11 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.